ஹாய், மறுபடியும் சூப்பர். இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு சாயந்தரம், இன்னைக்கு இரவு எல்லாரும் ரெடியாக இருப்பீங்க. உங்கள் பங்கு கோயில்கள் பல இடங்களில் திருப்பலி பார்க்கறதுக்காக, திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவதற்காக தயாரிச்சிருப்பீங்க. இருந்தாலும் கடைசியாக இந்த திருவருகை காலத்தின் நிறைவு செய்தியாக இதை உங்களுக்கு தரலாம் என்று நம்முடைய Power Of God சேனல் விரும்புது. அதன் வழியாக உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று சாயந்தரம் உங்களுக்கு சொன்ன ஆண்டவர் நம்முடைய திருவருகை காலத்தின், குறிப்பாக தன்னுடைய முதல் வருகைக்கும் இரண்டாவது வருகைக்கும் இடையில் ஒரு எச்சரிக்கை தருகிறார், ஒரு அறிவுரை தருகிறார். இந்த எச்சரிக்கை எங்க பார்க்கிறோம்? லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவரின் நாளை பற்றி பேசும் முன்பாக அவர் சொல்ற முதல் வார்த்தை, ஏமாந்து போகாதீர்கள். Do not be deceived. ஏமாந்து போகாதீர்கள். இது என்ன புதுசா இருக்குது? அப்போ இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக நாம் ஏமாந்து போயிடக்கூடாது. இப்ப யாரு ஏமாத்துவா, யார் பெயரால ஏமாத்துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமே தொடர்ந்து இயேசு பேசுவார். இருபத்தொன்னு எட்டுல ஏமாந்து போகாதீர்கள் தொடர்ந்து சொல்லுவாரு, என் பெயரை வைத்து கொண்டு உங்களை ஏமாற்றுவார்கள். அப்ப இயேசுனுடைய முதல் வருகை இரண்டாவது வருகைக்கு இடையில இயேசுவின் பெயரால் நிறைய பேர் ஏமாற்றுவார்கள். நானே அவர், நானே அவர், வந்திருப்பவர் நானே என்று சொல்லி நம்மளை ஏமாற்றுவாங்க. கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்றுவார்கள். இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? கடவுள் பெயரை வச்சு ஏமாத்தின ஒரு எக்ஸாம்பிள். யார் ஏமாத்துவா தெரியுமா? சாத்தான் ஏமாத்துவான். நான் சொல்லலைங்க, பைபிள் தெளிவா சொல்லுது. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுது. நீங்க பாருங்களேன், இயேசுவினுடைய வார்த்தையில யோவான் நற்செய்தி எட்டு நாற்பத்தி நாலுல இயேசு இப்படி சொல்லுவார், சாத்தானிடம் உண்மை இல்லை, அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லுவார் சாத்தானை பற்றி. ஏன்னா தொடக்க நூலிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம். அப்ப யாரெல்லாம் இயேசுவின் பெயரால் ஏமாற்றுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஆல்மோஸ்ட் சாத்தான்கள், பொய்யின் பிறப்பிடர்கள். இப்ப எப்படி ஏமாற்றும் இந்த சாத்தான், இந்த பொய் நம்ம எப்படி ஏமாற்றும் அப்படிங்கிறதுக்கு மூணு டி உங்களுக்கு சொல்ல போறேன். மூணு டி, ஏபிசிடியில வர்ற டி. ஒன்னு, நீங்க தயவு செய்து உங்க பைபிளை தொடக்க நூல் எடுத்து வச்சுக்கோங்க. தொடக்க நூல் மூன்று ஒன்றுல வாசிக்கிறோம். மூன்று ஒன்றுல முத முறையா இதோ அழகா சொல்லப்பட்டிருக்கும். விலங்குகளிலே மிகவும் வஞ்சகமான நயவஞ்சகமுடைய ஒரு மாறிப்பட்ட அந்த பாம்பு ஏவாள்கிட்ட வந்து மொத வார்த்தை கேட்கும் பாருங்க. என்ன கேட்கும் தெரியுமா?
கடவுள் உங்களுக்கு இப்படி சொன்னது உண்மையா அப்படின்னு கேட்கும். அப்போ நீங்க சாத்தானால் எப்படி ஏமாற்றப்படுவீங்க? First one is disputing God's word. D, dispute. டிஸ்பியூட்னு என்னது? தர்க்கம். முதல்ல உங்களை ஏமாத்துறது எதை வச்சு? கடவுளுடைய வார்த்தையை தர்க்கம் பண்ணி தான் ஏமாத்துவாங்க. இது இருக்குதா, அது இருக்குதா, பைபிள்ல இது இருக்குதா, அப்படி இருக்குதா, இப்படி இருக்குதா, சிம்பிளா ஏமாத்தி முடிச்சிருவாங்க. நான் செய்யலைங்க, சாத்தான் செஞ்சிச்சு. டிஸ்பியூட்டிங் காட்ஸ் வேர்ட், கடவுள் வார்த்தையை வச்சு தர்க்கம் பண்றது இன்னைக்கு அதிகமா போய்கிட்டு இருக்கு மக்களே. இன்னைக்கு அதிகமா போய்கிட்டு இருக்குது. வெளியிலையும் நடக்குது, கத்தோலிக்க திருவைக்குள்ள இப்படி வந்துருச்சு. அவர் சொல்றதுதான் கரெக்ட், இவர் சொல்றதுதான் கரெக்ட், அங்க போனா தான் கரெக்ட், இங்க போனா தான் correct. No dispute of God's word. கடவுளுடைய வார்த்தை தர்க்கம் பண்ணுவதற்கு அல்ல. சாத்தான் அதான் செஞ்சிச்சு. கடவுள் சொன்னது உண்மையா? ரெண்டாவது பாருங்களேன், நாலாவது வசனம், தொடக்க நூல் மூன்று நான்குல ரொம்ப அழகா இருக்கும். சாத்தான் போய் அப்படி மெதுவா ஏவாள்கிட்ட சொல்லும், நீங்கள் அந்த மரத்தின் கனியை உண்டால் சாகவே மாட்டீர்கள். இது என்னது? Denial of God's word. Second D, denial of God's word. மறுதலிக்கிறது. ஒன்று தர்க்கம் பண்ணும், அடுத்து மறுதலிக்க வைக்கும். நீங்க இப்போ உங்க ஃபேமிலியில் எடுத்துக்கோங்களேன். முதல்ல நீங்க சப்போஸ் வந்து நல்லா ஜெபமால சொல்றவங்க, டெய்லி பூசைக்கு போறவங்கன்னா உங்க குடும்பத்திலே ஒருத்தர் இருப்பார். டெய்லி என்னத்துக்கு போற, டெய்லி எதுக்கு ஜெபமாலை பண்ற, எதுக்கு பைபிள் வாசிக்கிற, இவங்க தர்க்கம் பண்றவங்க. செகண்ட் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப அழகா ஈஸியாக உங்களை ஏமாத்திடுவாங்க. ரொம்ப அப்படியா, அதெல்லாம் இல்லை பாரு, பைபிளே வாசிக்காத அவர் நல்லா தான் இருக்கிறாரு, ஜெபமாலையே சொல்லாத அவர் நல்லா நம்ம கத்தோலிக்க திருச்சியில் பெரிய வீடு கட்டி மாடி வீட்டில் இருக்கார், அவரெல்லாம் கோயிலுக்கே வரமாட்டார். இது ரெண்டாவது டினையல், மறுதலித்தல். தர்க்கம் செய்து மறுதலிக்க வைக்கும். இதை ஏன் சொல்றேன்னா மக்களே, நீங்க அப்படியே தொடக்க நூல் மூணு மூணுல வாசித்தீங்கன்னா கடவுள் அவங்கள்ட்ட சொல்லுவார், எப்பா நீ எல்லாத்தையும் சாப்பிடு, ஆனா எதை சாப்பிடக்கூடாது, அந்த மரத்தின் கனியை சாப்பிடாத, சாப்பிட்டன்னா நீ சாகவே சாவாய்ன்னு சொல்லுவார். அங்க இயேசு வந்து கடவுள் வந்து சாகவே சாவான்னு சொல்லுவார். நீங்க என்ன சொல்றாரு, சாகவே மாட்டீர்கள், டினையல். இது ரெண்டாவது ஏமாற்றப்படுது. மூணாவது பாருங்க, மூணு அஞ்சு, தொடக்க நூல் மூணு அஞ்சு, நீங்கள் அந்த மரத்தின் கனியை உண்ணும் நாளில் கடவுளை போல மாறுவீர்கள். இது என்னது? மூணாவது D, displacing God's word. Displace, கடவுளுடைய மா இட கடவுளுடைய வார்த்தையை வேற இடத்துல மாற்றி வைக்கிறது. இவ்வளவு நாள் மனசுக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் வார்த்தையை இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே கடவுள் வார்த்தை இல்லாம ஆக்கிருவாங்க. கடவுளே இல்லைன்னு அப்படி சொல்ற அளவுக்கு ஆக்கிருவாங்க. அதுதான் தர்க்கம் பண்றவங்களுடைய பெரிய திறமை. கடவுள் பேரை வச்சு தர்க்கம் பண்ணி கடவுளையே மறுதளிச்சு கடவுளுடைய வார்த்தையை உங்கள்கிட்ட இருந்து பிடிங்கிருவாங்க. Displacing God's word. அப்போ கடவுள் நமக்கு தருகிற முதல் எச்சரிக்கை, ஏமாறாதீர்கள்.
ஏமாறாதீர்கள். இந்த திருவருகை காலத்துல அன்பார்ந்தவர்களை, யாரு சொல்லியும் ஏமாந்து போயிடாதீங்க. இயேசுவினுடைய வருகை உண்டு, ஆனால் அதற்கு முன்பாக ஏமாந்து விடாதீர்கள். உங்களை நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. ரெண்டாவது, இயேசுவினுடைய ஒரு அறிவுரை, அதை சொல்லி நம்ம இந்த செய்தியை முடிக்க போறோம். இயேசு முதல் வருகைக்கும் இரண்டாவது வருகைக்கும் இடையில நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். அது என்ன? என்ன சொல்ல வர்றார் இந்த இயேசு? எதுக்கு இப்படி நம்ம போட்டு இரண்டாம் வருகை உண்டு உண்டுன்ட்டு இன்னைக்கு எல்லா சபைகள்லையும் பேசுறாங்க? உண்டு, அது உண்மை. ஆனா ஒரு அறிவுரையை நம்ம கேட்காம இருக்கிறோம். நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கறதை ஒழிய அந்த அட்வைஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. அது உங்களுக்கு தெளிவா லூக்கான செய்தி பத்தொன்பது பதிமூன்றுல இருக்குது. இயேசு கொடுத்த அந்த அட்வைஸ் என்னது? நான் வரும் வரை இவற்றை வைத்து வணிகம் செய்யுங்கள். Do business until I come. Do business until I come. நான் வர்ற வர வணிகம் செய்யுங்க. அப்ப இயேசுனுடைய ரெண்டாவது வருகை வர நம்ம என்ன செய்யணும்? வணிகம். தயவு செய்து உங்களை யாரையும் பிஸ்னஸ் செய்ய சொல்லலை, இல்லை கடையை போட சொல்லலை, பெரிய ஆஃபீஸில் நோ நோ. இயேசுனுடைய மைண்ட் செட் வேற. என்னது அது அப்படின்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் மத்தேயு நற்செய்தி இருபத்தஞ்சாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் பைபிள் எடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கும். அது என்னது? தாலந்து உவமை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மக்களே. அதைத்தான் இயேசு நமக்கு சொல்ல வர்றார், வரும் வரை வணிகம் செய்யுங்கள். இப்ப இந்த உவமையில எப்படி நான் அந்த எச்சரிக்கையில மூணு டி சொன்னனோ அதே மாதிரி இந்த உவமையில இயேசு சில யூ தர்றார். யூ, நம்ம இங்கிலீஷ் வார்த்தை யூ, அது என்னங்கிறத சொல்லி நம்ம முடிச்சுக்கலாம். Fine, super. இப்போ முதல்ல மத்தேயு இருபத்தஞ்சு பதினாலு வாசித்து பாருங்க. அதுல போட்டிருக்கும், நெடும் பயணம் செல்லவிருந்த செல்வந்தர் ஒருவர். நெடும் பயணம். அப்ப இது என்ன? ஃபர்ஸ்ட் you என்ன அப்படின்னா அன்சர்டன் ரிட்டர்ன். அன்சர்டன் ரிட்டர்ன். எப்ப வர்றான்னு சொல்லல, ஆனா நெடும் பயணம் போறார். இதை இப்படியே இயேசுவுக்கு அப்ளை பண்ணுங்க. அவர் என்ன சொன்னார்? நான் என் தந்தையிடம் போகிறேன், நான் தந்தையிடம் போகிறேன். எப்ப வருவேன்னு சொல்லல. அதனாலதான் அவர் விவரமா சொல்லுவாரு, எனக்கும் தெரியாது, வானதூருக்கும் தெரியாது, ஆனா எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது, ஆனால் திருடனை போல ஒரு நாள் வருவேன். அவர் தான் சொன்னதுங்க, அவர் தான் சொன்னது. அப்போ நெடும் பயணம் போயிட்டாரு. இயேசுவினுடைய முதல் வருகைக்கு பின்பு நெடும் பயணம் போயிட்டார். Uncertain return, first U. இப்ப ரெண்டாவது என்ன நடக்குது பாருங்களேன். போறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாரு? அதே இருபத்தஞ்சு பதினஞ்சுல ஒரு அஞ்சு, ஒரு ரெண்டு, ஒரு ஒன்னு கூப்பிடுறாரு. ஒருத்தன்ட்ட அஞ்சை கொடுக்குறாரு, ஒருத்தன்ட்ட ரெண்டு கொடுக்குறாரு, ஒருத்தன்ட்ட ஒன்று கொடுக்குறாரு. என்ன அர்த்தம்? Unequal responsibility. Unequal.
இது யோசித்து பாருங்க. அப்படி நம்ம வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணுங்க. ஒரு அப்பா அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி புள்ளை கிடையாது. அவங்க செய்ய வேண்டியது இவன் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குருவானவராகிய நான் எனக்கு கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடையாது. அப்ப அன்ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், இவருக்கு வேற மாதிரி இருக்கும், இவருக்கு வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அன்ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்களும் நானும் என்ன செய்யறதுங்கிறது தான் அடுத்த இது. என்னது? திடீர்னு வந்துட்டாருங்க. எப்படி? திருடனை போல வந்துட்டாரு. திடீர்னு வந்துட்டார். எப்போ வந்தாருன்னு சொல்ல திடீர்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறார். நின்று கூப்பிடுறாருங்க, வா, அஞ்சு வாங்கினவங்க வா, ரெண்டு வாங்கினவங்க வா, ஒன்றுங்கன வாங்க. கேட்பாரு. பெற்றோராக இருக்கிறவங்களாம் வாங்க, குருவானவர்லாம் வாங்க, அருட்சகோதரிகளாம் வாங்க, அப்புறம் குழந்தைங்களா இருக்கிறவங்க வாங்க, இளைஞர்கள் வாங்க, எல்லாரையும் கூப்பிடுவார். கூப்பிட்டு கேட்பார், என்னய்யா நடந்துச்சு, நான் போயிட்டேன்ல, இந்த இடையில ரெண்டுக்கும் இடையில என்ன பண்ணீங்கன்னு கேட்பார். ஆன்சர் எப்படி இருக்கும் தெரியுமா? அதான் மூணாவது U, unusual response. Unusual response. இப்போ இந்த அன்யூஷுவல் ரெஸ்பான்ஸுக்கு ஆண்டவர் ரெண்டு பதில் சொல்றார் பாருங்க. That's a beautiful, ரொம்ப அழகு. இந்த அன்யூஷுவல் ரெஸ்பான்ஸ்ல ரெண்டு நம்பரை பார்க்குறோம். ஒன்று யாரு? அஞ்சு பிளஸ் டூ. அஞ்சு கொடுத்தவர் அஞ்சு, ரெண்டு கொடுத்தவர் ரெண்டு. அப்போ அவன் என்ன செய்யறான்? ரெட்டி பார்க்கறான். ஒன்று கொடுத்தவன் என்ன பண்ணிட்டான்? பதுக்கி வைக்கிறான். அதான் அவன் பண்ண தப்பு. இப்ப பாருங்க, இவங்க அன்யூஷுவல் ரெஸ்பான்ஸை கேட்ட உடனே தலைவருடைய பதில் கேளுங்க. அது ரெண்டு இருக்குது. ஒன்று யுனிக் ரிவார்டு, இருபத்தொன்னு இருபத்தி மூணு வசனங்கள்ல நீங்க வாசிக்கலாம். யுனிக் ரிவார்டு சூப்பருங்க. அந்த யுனிக் ரிவார்டு கவனிங்க. எப்படி சொல்றாரு ஏசப்பா? நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாக இருந்தால் உன்னை பெரியவற்றிற்கு தலைவனாக்குவேன், உன் தலைவனின் மகிழ்ச்சியில் பங்கு கொள். இது என்ன தெரியுமா? அழகு மக்களே, மூணு இருக்கு பாருங்க. Commendation, promotion and invitation. Tamil இது சூப்பரா இருக்குது, டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. கமெண்டேஷன் பாராட்டுகிறார், நன்று நன்று, சூப்பர். ரெண்டாவது பெரியவற்றுக்கு தலைவன், பதவி உயர்வு. பா பாராட்டு முடிச்சு பதவி உயர்வு கொடுக்கிறார். பதவி உயர்வு கொடுத்துட்டு சும்மா இருக்கல, பங்கேற்றுக்கொள். அப்ப பாராட்டுதல், பதவி உயர்வு, பங்கேற்றுக் கொள்ளுதல், சூப்பர். அப்ப நீங்க நல்லா செஞ்சீங்கன்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல நல்லா செஞ்சீங்கன்னா கா கடவுள் உங்களை பாராட்டுவார், உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாரு, உங்களை பங்கேற்க சொல்லுவார். எங்க? விண்ணகத்துல. என் தந்தையின் மகிழ்ச்சியில் வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள், என் மகிழ்ச்சியில் வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள். அதனால தான் இயேசு அடிக்கடி சொல்லுவார், இந்த உலகத்தில் எவ்வளோ நல்லவர்கள் இருந்தாலும் ஒரு தீயவர் மனம் மாறி என்கிட்ட வந்தால் விண்ணகத்தில் பெரிய மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்றார் மக்களே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்போ நீங்கள் பாராட்டு பெறணும், பதவி பெறணும், பங்கேற்க வேண்டும். ரெண்டாவது, ஒரு தாலந்து பெற்றவனுக்கு என்ன நடக்குது? Unthinkable punishment. Unthinkable punishment. அந்த பனிஷ்மெண்ட் பாருங்க, என்ன முரட்டுத்தனம். ஐயோ பாவம் அவன் இல்லை, இருக்கிறதையும் பிடிங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லாமல் கடை. யார் சொல்றா? கடவுளே சொல்லிட்டார். நான் சொல்ல, கடவுளே சொல்லிட்டார். இருக்கிறதை எடுத்து மொத்தம் அன்திங்கபிள் பனிஷ்மெண்ட். எங்க தள்ளுவார்னே தெரியாது மக்களே. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல இதை தான் செய்யணும். ஆண்டவர் கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம வணிகம் செய்து ஆண்டவர் கையில கொடுத்து, ஏன்னா கொடுத்தவர் அவரு, கொடுக்கிறவரும் அவர் தான், கொடுத்தவரும் அவர் தான், திரும்ப கேட்க போறதும் அவர் தான். கேட்பாரு, அதான் சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப வந்து கேட்கிறாரு, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண. நம்மகிட்டையும் கேட்பாரு, உன் நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண. பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோமா? தயாரா இருந்தா நல்லது, இல்லைன்னா அன்திங்கபிள் பனிஷ்மெண்ட். இப்ப தயாரா இருக்கிறவங்களுக்கு, டெவலப் ஆனவங்களுக்கு இந்த பாராட்டு பெற்று பதவி உயர்வு பெற்று அவங்க பங்கேற்று செய்தால் அவங்களுக்கு அஞ்சு மகுடங்கள் ஆண்டவர் தர்றார். அதுதான் கடைசியாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. அஞ்சு மகுடங்கள் என்ன? ஒன்று, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தஞ்சு. தயவு செய்து பைபிளை எடுத்து வாசித்து பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தஞ்சு, அழிவற்ற வெற்றி வாகையை தருவார். அழிவற்ற வெற்றி வாகை. அப்ப முதல்ல அழிவற்ற வெற்றி, ஜெயத்தை தருவார், வெற்றியை தருவார், விக்டரியை தருவார். இந்த உலகத்தின் மீதும் எல்லாத்தின் மீதும் நீங்க வெற்றி பெறலாம். ரெண்டாவது பாருங்க, ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பத்தொன்பது. ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பத்தொன்பதுல சொல்றாரு, மகிழ்ச்சி மற்றும் பெருமை தரும் வெற்றி வாகை. மகிழ்ச்சி என்ற ஒரு வெற்றி வாகை உங்களுக்கு கொடுப்பார். மகிழ்ச்சிங்கிற ஒரு வாகை, கிரீடம், மகுடத்தை தருவார். மூணாவது பாருங்க, ரெண்டு திமோத்தி நான்கு எட்டு. ரெண்டு திமோத்தி நான்கு எட்டு, நேரிய வாழ்வுக்கென வெற்றி வாகை. நல்ல வாழ்க்கையை தர்ற ஒரு மகுடத்தை தருவார். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவார் மக்களே. நல்ல வாழ்க்கை. நீங்க நல்ல வாழ்க்கைன்னு உடனே பெரிய அது அதெல்லாம் நினைக்காதீங்க. நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமா இந்த கிறிஸ்து பிறப்பின் வழியாக உங்களுக்கு தருவார். அடுத்தது பாருங்க, யாக்கோபு ஒன்னு பன்னெண்டு சொல்லுது, வாழ்வாகிய வெற்றி வாகை. வாழ்வாகிய என்ன வாழ்வு? கிறிஸ்தவ வாழ்வு, கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிறிஸ்துவை போல வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு ரொம்ப முக்கியம். அது ஒரு மகுடம். இவர் கிறிஸ்தவர் என்று சொல்லக்கூடிய அந்த மகுடத்தை நம்ம பெறணும். கடைசியா ஒன்று பேதுரு ஒன்று நான்குல சொல்லுது, தலைமை ஆயர் வெளிப்படும் போது, யாரு? நம்முடைய கிறிஸ்து வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப இயேசு நமக்கு திரும்ப வரும் பொழுது இந்த அழியாத வாழ்வு, நிலை வாழ்வு, இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
நிலை வாழ்வை தர வந்தேன், நிலை வாழ்வை தர வந்தேன். ஒவ்வொரு திருப்பலிலையும் பாருங்க, பாவம் மன்னிப்பு முடிஞ்ச உடனே எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. அந்த அழியா முடி மாட்சியுள்ள வாழ்வு. அப்போ இந்த கிறிஸ்து பிறப்பு நாளிலே குறிப்பாக இன்னைக்கு இரவு நீங்கள் திருப்பலிக்கு போகும்போது இந்த ஐந்து மை மகுடங்களுக்காக ஜெபிங்க. எனக்கு இது வேணும் ஆண்டவரே. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் கொடுத்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டவர் கொடுத்த எச்சரிக்கையை மனசில் வச்சுக்கணும். ஏமாந்து போயிடக்கூடாது. யாருக்காகவும் ஏமாந்து போயிடாதீங்க. நாம் கத்தோலிக்கராக பிறந்தோம், கத்தோலிக்கராக வளர்வோம், கத்தோலிக்கராகவே ஆண்டவரிடம் செல்லுவோம். அப்போ ஆண்டவர் இந்த ஐந்து மகுடங்களை நமக்கு நிச்சயமாக தருவார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய Power Of God சேனல் வழியாக உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இது ஒரு கிறிஸ்து பிறப்பு வேண்டுகோள். நிச்சயமாக இருபத்தஞ்சாம் தேதி காலையில் எல்லார் வீட்லேயும் ஊர்வன பரப்பன நடப்பன நடக்காதவை எல்லாம் டேபிளில் இருக்கும். கரெக்டாக? சூப்பர். தயவு செய்து நீங்கள் மட்டும் அதை என்ஜாய் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்க இந்துவாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்யலாம்? தயவு செய்து ஓ நீங்கள் எப்படி ஒரு கிலோ மட்டன் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு அரை கிலோ மட்டன் எடுக்கிறீங்க, சிக்கன் எடுக்கிறீங்க, ஃபிஷ் எடுக்கிறீங்க, அதோடு சேர்த்து இன்னொரு ஆஃப் கேஜ் எடுத்துகிட்டு பக்கத்து வீட்டில் போய் கொடுத்துட்டு இதை சொல்லுங்கள், எங்கள் ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழா, நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், உங்களுடைய மகிழ்ச்சியில் பங்கேற்கிறோம்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு வாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யலாம் தெரியுமா? உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ரொம்ப சின்ன குழந்தை இருக்கும், கொஞ்சம் ஏழை குழந்தையாக இருக்கும். என்ன பண்ணலாம்? உங்கள் குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களா, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருப்பீங்க, நோ ப்ராப்ளம், எடுங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு ஐநூறு ரூபாயில் ஒரு சின்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய், குறிப்பாக அஞ்சு வயசு கீழே இருந்துச்சிங்கன்னா, இல்லை ஒரு ரெண்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க மக்களே. அதுதான் நம்ம ஆண்டவர் இயேசு விரும்புகிறது. மாட்டுக்குடிலில் அந்த மார்கழி குளிரில் பயந்து நடுங்கி ஒடுங்கி அந்த தீவன தொட்டியில் கிடந்த இயேசு நம்ம கண்களுக்கு முன்பாக நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறார். அவங்கள பாருங்கள், அது போதும். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் என்னுடைய சாமியாராய் முதல் பங்கு அப்படின்னா சிவகங்கை மறை மாவட்டம் ஒக்கூரில் தான் நான் முதல்ல பங்கு சாமியாராக இருந்தேன். சின்ன கிராமம் தான், நல்ல மக்கள், நல்ல எளிய மக்கள். I really love that parish. அங்கே நான் ஒரு வருஷம் பங்கு சாமியாராக இருக்கும் பொழுது கிறிஸ்மஸ் இதில் சொன்னேன், மக்களே நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணுறோம், நிறைய ஏழைகள் இங்கே இருக்கிறாங்கன்ட்டு. You know that அந்த ஏழை மக்கள் அந்த வருஷம் ஒரு நாற்பது குடும்பங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. இது டைரெக்டாக ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம். இன்னும் பல பேர் அங்கேருந்து சின்ன கிராமத்துக்குள்ளே நிறைய பேர் போய் சிக்கன் வாங்கி போய் மற்ற வீடுக்கெல்லாம் கொடுத்தாங்க. இதை நான் எப்படி சாட்சியாக சொல்கிறேன்னா, எல்லாரும் அன்றைக்கி கொடுத்துட்டு சாயந்தரம் ஒரு சின்ன விழா வச்சுருந்தோம். You know that நாற்பது இந்து குடும்பங்கள் நம்ம கோயிலில் உட்கார்ந்து கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சியை கேக் வெட்டி கொண்டாடணும். அதுதான் சாட்சி, அதுதான் உண்மை. அதைத்தான் செய்யணுங்கிறது இயேசு ரொம்ப ஆர்வப்படுறாரு. இயேசுவின் அன்பு பிள்ளைகளாக குழந்தை இயேசுவை கையில் ஏந்துவது மட்டுமல்ல, குழந்தை இயேசுவை போல இருப்பவர்களை பார்ப்பதற்கும் ஆண்டவர் நமக்கு அழைப்பு தருகிறார். God bless you. Enjoy your Christmas. Happy Christmas. God bless you.